வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். நல்ல நேரம்
காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை.
ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். சந்திராஷ்டமம் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சந்திரன்,
துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மாலை ஐந்து மணி பத்து நிமிடத்திற்கு பிறகு சந்திரன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு நகர்கிறார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் பத்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் சூரியனுடன் கேது மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இதன் மூலமாக இன்றைய தினம் நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான போதிய நேரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் உங்களது தோற்றத்தையும் நீங்கள் மேலும் இன்றைய தினம் முயற்சி செய்து மேம்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு அதற்கான நேரமும் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் தொழில்நுட்பங்களை சரியாக கையாண்டால், நுட்பமாக விஷயங்களில் நீங்கள் அதிகமாக ஈடுபாடு கொண்டால் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக செயல்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களை நம்பி வந்தவர்களுக்கு நீங்கள் கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் மனமகிழ்ச்சியும் கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வீடு மாற்றம் அல்லது அலுவலக மாற்றம் போன்றவற்றை எதிர்கொள்ள நேரிடலாம். நீங்கள் நினைத்தது நிறைவேறும் என்பதால் உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயங்களில் நடக்க நடைபெறும். அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது என்னவென்றால் உங்களது பெற்றோர் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அருகில் உட்கார்ந்து அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து அவர்களது பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு காதல் உணர்வுகள் கைகூட வேண்டும் என்றால் இன்றைய தினம் உங்களது பெற்றோருடன் நீங்கள் மகிழ்ச்சியாக அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை அளிக்கும் என்பதை மறவாதீர்கள். எனவே சிறந்த காதல் வாழ்க்கைக்காக இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களை கவனியுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவர்களை குறைகளை நிவர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளதால் நீங்கள் திருமணம் மற்றும் இதர சுப நிகழ்ச்சிகளை அதற்கான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகளிலேயே உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படும் ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் புதிதாக வீடு கட்டுவது தொடர்பான எண்ணங்களை மேலோங்கி காணப்படுவீர்கள். புதிய வீடு கட்டியே தீர வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தை இன்றைய தினம் நீங்கள் ஒரு உறுதுணையாக கொள்வீர்கள். இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த மந்தத்தன்மை குறைந்து டல்லாக இருந்த வியாபாரம் இன்று சிறப்பாக சூடுபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்று மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்று புதியதாக ஒரு நல்ல உணர்வுகளை காண்பீர்கள். உங்களது கனவு நாயகியை இன்றைய தினம் நீங்கள் உங்கள் கண்களால் சந்திப்பதால் நீங்கள் ஆனந்தத்தில் இன்றைய தினம் மகிழ்ச்சி ததும்ப ஒரு இதய துடிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் ஐடியாக்கள் கிரியேட்டிவாக நீங்கள் யோசியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக அது அமையும். மேலும் கிரியேட்டிவான ஐடியாக்கள் கொண்ட நண்பர்களுடன் இன்றைய தினம் இணைந்து செயலாற்ற முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு சிறந்த வெற்றிகள் தரும். இன்றைய தினம் உங்களுக்கு மூத்தோர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் தருவதால் நீங்கள் அவர்கள் சொல்படி கேட்பது உங்களுக்கு மிக மிக அவசியம். இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள் அல்லது உங்களது வீட்டில் மூத்தவர்கள் அல்லது ஆன்மீக தலைவர்கள், சான்றோர்கள் போன்றவர்களின் வழிகாட்டுதல்படி நடைபெ நடைபெற்ற உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எனவே அதை நீங்கள் இன்று தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணை மேல் நீங்கள் இன்னொரு முறை காதல் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் இல்வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வியாபாரத்தில் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் பழைய பாக்கிகளை நீங்கள் வசூல் செய்து சிறு அழுத்தங்கள் கொடுக்க வேண்டியிருந்தாலும் கூட அழுத்தங்கள் கொடுத்தால் உடனடியாக வசூலாகிவிடும் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் வசூல் செய்து கொண்டு உங்களது பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. மேலும் இன்றைய தினத்தை நீங்கள் சிறந்த ஒரு தினமாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவதால் நீங்கள் வியாபாரத்தில் விரும்பிய மாற்றங்கள் செய்யலாம். இதனால் உங்களது வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உண்டு. மேலும் இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக அமைவதால் நீங்கள் திருமணம் மற்றும் இதர சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் வேண்டிய முயற்சிகள் இன்று செய்தால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு சுறுசுறுப்பான நாளாக அமைய பெறுவீர்கள். நிச்சயமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீக சார்ந்த பணிகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் புதிய வீடு கட்டுவது போன்றவற்றில் உங்களுக்கு அதிக ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. வியாபாரத்தில் இதுவரை இருந்த இந்த டல்னஸ் குறைந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பு காணப்படும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், முன்னேற்றங்கள், நல்ல ஒரு வியாபாரம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மந்தத்தன்மை நீங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு நிச்சயமாக வியாபாரம் சிறந்த முன்னேற்றம் அடையும். நண்பர்களே, நம்ம மீனராசி நண்பர்கள் இன்று முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.